ஏன்டா டே, தெரியாம தான் கேட்குறேன். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அங்கிருந்து பிரிஞ்சு வரும்போது அதிமுக, திமுக, பாஜக, விசிகா இந்த கட்சிகளுக்கெல்லாம் போகாம எங்க கட்சிக்கு வந்துடுறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சியில சீமான் கையில இருக்கிற அந்த ஒட்டுமொத்த தமிழ் தேசியமும் அப்படியே எங்களுடைய கைக்கு வரப்போகுது அப்படின்னு சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு உட்கார்ந்து பேசுறீங்களே, எதை அடிப்படையா வச்சுடா நீங்களாம் அப்படி பேசுறீங்க? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதாவது நாம் தமிழர் கட்சியில பயணிக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானின் பெயரையும் தமிழ் தேசியத்தையும் தவறான முறையில் பயன்படுத்தி கடகடையா வசூலுக்கு போய் அடி வாங்கிட்டு வந்து அந்த விஷயம் எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சு எங்கள் அண்ணன் காரி துப்பி வெளியே அனுப்பி விட்டாரே, அவங்களையெல்லாம் வச்சு நீ தமிழ் தேசியத்தை வளர்த்துருக்க போறியா? இல்லை நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் கூட நின்று புகைப்படம் எடுக்கணும்னா எனக்கு 5000 ரூபாய் கொடுத்தாதான்டா தம்பி உன்னைய புகைப்படமே எடுக்க வருவேன்னு சொல்லி என்கிட்டயே சொல்லி என்கிட்டயே 5000 ரூபாய் ஆட்டை போட பார்த்த அயோக்கிய பையில வச்சு நீ தமிழ் தேசியத்தை வளர்த்துருக்க போறியா? இல்லை நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானின் பெயரையும் தமிழ் தேசியத்தையும் பயன்படுத்தி மண்ணுக்கு புறம்பான, மக்களுக்கு புறம்பான, சட்டத்திற்கு புறம்பான இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கக்கூடிய வேலைகளை பார்ப்பவர்களை மிரட்டி எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் பெயரையும் தமிழ் தேசியத்தின் பெயரையும் பயன்படுத்தி மிரட்டி காசு வாங்கி கல்லா கட்டி சம்பாதித்த அந்த அயோக்கிய பையில வச்சு தான் நீங்கள் தமிழ் தேசியத்தை வளர்த்து நட்டமாக தூக்கி நிமித்த போறீங்களா? இந்த விஷயமெல்லாம் எங்கள் அண்ணனுக்கு தெரிந்து இவன் அயோக்கியன், இவன் தமிழ் தேசியத்திற்கு சரிபட்டு வரமாட்டான் அப்படின்னு தெரிஞ்சு எங்கள் அண்ணனால் காரி துப்பப்பட்டவர்கள் தான் இன்று உங்களுடைய கட்சிக்கு வந்திருக்கிறார்களே தவிர எங்களுடைய கட்சியிலிருந்து தானாக பிரிந்து யாரும் உங்களுடைய கட்சிக்கு வரவில்லை. வந்தவன் எல்லாமே அயோக்கியன். எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்களால் காரி துப்பப்பட்டவன். இங்கு இருக்கும் பொழுதே அவன் தமிழ் தேசியத்துக்கு லாய்க்கில்லாத புறம்போக்கு என்று அடையாளம் காணப்பட்டு எங்கள் அண்ணனால் காரி துப்பப்பட்ட எச்சில்கள் தான் இன்று உங்களுடைய கட்சியில் வந்திருக்கிறார்கள். அந்த எச்சில்களை எங்கள் அண்ணன் காரி துப்பி அந்த எச்சில்களை வைத்து நீங்கள் தமிழ் தேசியத்தை வளர்த்து எடுத்து விடுவோம், தமிழ் தேசியம் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய கைக்கு வந்துவிடும் அப்படின்னு எப்படா பேசுறீங்க வெக்கம் இல்லாம? அது மட்டும் இல்லாமல் இந்த நாம் தமிழர் கட்சியில் எங்களுடைய தமிழ் தேசியத்தில் நாங்கள் எங்களுடைய பெண் பிள்ளைகளை ஒவ்வொருவரும் எங்களுடைய தாய்க்கு நிகராக மதித்து போற்றி வணங்கி இந்த அரசியல் களத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, மிகுந்த கண்ணியத்தோடு பயணிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சில குப்பைகள் அந்த கண்ணியத்திலிருந்து தவறும் பட்சத்தில் அது எங்களுடைய அண்ணனுக்கு தெரிய போய் அதன் மூலமாக காரி துப்பப்பட்ட இந்த எச்சில்களை வைத்துத்தான் நீங்கள் தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்கப் போகிறீர்களா? இந்த எங்கள் அண்ணன் காரி துப்பிய இந்த எச்சில்கள் எல்லாம் உங்களுடைய கட்சிக்கு வந்துவிட்டது என்பதால் எங்களுடைய அண்ணனின் கையில் இருக்கின்ற அந்த தமிழ் தேசியம் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய கட்சிக்கு வந்து விடுமா? உங்களுடைய கைக்கு வந்து விடுமா? இதையெல்லாம் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? எப்படா வெக்கம் இல்லாமல் பேசுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே தெரியும். இங்கே இருக்கும் பொழுது அவன் என்ன சேட்டைகளை செஞ்சான், என்னென்ன தில்லுமுல்லை செஞ்சான், என்னென்ன திருட்டுத்தனத்தை செஞ்சான், என்னென்ன அயோக்கியத்தனத்தை செஞ்சான், எந்தெந்த இடத்திலெல்லாம் கண்ணியத்தை மீறி இருக்கிறான், எதனாலெல்லாம் இங்கிருந்து அவனை விரட்டி அடித்தார்கள், எதனால் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களை காரி துப்பி இங்கிருந்து அனுப்பிவிட்டார், துரத்தி விட்டார் என்பது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுக்கிட்டும் எப்படா இப்படி கேவலமாக பேசுறீங்க? இந்த எச்சில்கள் எல்லாம் உங்கள் கட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்றதுனால எங்களுடைய அண்ணன் சீமானின் கையில் இருக்கின்ற அந்த தமிழ் தேசியம் ஒட்டுமொத்தமாக உங்கள் கைக்கு வந்துருமாடா? வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. இந்த தமிழ் மண்ணில் தூய தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான், சீமான் மட்டும்தான், சீமான் மட்டும்தான். அது இன்றல்ல, கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பே முடிவாயிருச்சு. இனி எந்த கொம்பனாலும் எங்களுடைய அண்ணனை ஆட்டி அசைத்து பார்த்து விட முடியாது. எங்கள் அண்ணனை பழிவாங்கும் நோக்கத்தில் வேண்டுமானால் இப்படியான அவதூறுகளை பரப்பி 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 இணையதளத்தில் உட்கார்ந்து பேசி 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 அதன் மூலமாக வருமானம் பார்த்து ஏதோ உங்களுடைய குடும்பத்திற்கு 3 வேளை கஞ்சி ஊற்ற முடியுமே தவிர வேறு எதையும் புடுங்க முடியாது. நன்றி.